மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம் வராது. நண்பர்களே, இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது தேவாரம் இரண்டாயிரத்து பதினைஞ்சாவது கவி, திருஞான சம்பந்த பெருமான் அருளியது. இந்த கவி திருக்களர் என்கின்ற ஊரிலே இருக்கும் திருத்தலத்திலே இருந்து பாடப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. இந்த திருக்களர் என்கின்ற ஊர் எங்கு இருக்கிறது என்றால், திருத்துறைப்பூண்டி மன்னார்குடி சாலை மார்க்கமாக திருப்பத்தூர் என்னும் ஊரிலே இறங்கி அங்கிருந்து தெற்கு நோக்கி பயணமாக ஐந்து அல்லது ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது இந்த திருக்களர். இங்கிருந்து பாடப்பட்டதாக கூறப்படுகிறது. மீனம்பநல்லூர் களப்பால் என்கின்ற ஊரும் அருகருகே அமைந்திருக்கிறது. மீனம்பநல்லூரிலிருந்து மிக அருகாமையில், களப்பாலிலிருந்தும் மிக அருகாமையில் இருக்கிறது இந்த திருக்களர். இது ஒரு அழகான கிராமம். அங்கு விவசாயம், நெல் பயிர் அதிகமாக பயிரிடப்படுகிறது. காவிரி அங்கு பாய்கிறது நண்பர்களே. எனவே இந்த காவிரி கரையிலே இருக்கக்கூடிய இந்த திருத்தலத்திலே இருந்து திருஞான சம்பந்த பெருமான் பாடியதாக இந்த இரண்டாயிரத்து பதினஞ்சாவது கவி பாட சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கவி முழுவதும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஞான பெருமக்கள் அனைவருமே கவி ஏற்றினார்கள். இறைவனை நோக்கிய கவியை கவியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இறைவன் எங்கிருக்கிறான்? அதுதான் இங்கே மிகப்பெரிய வினா. இறைவன் பிரபஞ்சம் முழுவதும் அணுவாக இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறான். இந்த அணுவாக இருந்து இயங்கிக் கொண்டிருக்கும் இறைப்பொருள் இந்த அண்டம் முழுவதும் இருக்கிறது. அண்ட சராசரம் முழுவதும் இருக்கிறது. இந்த அண்டத்திலிருந்து வந்ததுதான் இந்த பிண்டம் என்கின்ற உடல். எனவே அண்டத்திலே இருக்கும் இறைவன் பிண்டத்திலேயும் இருக்கிறான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த அண்டத்திலே இருக்கக்கூடிய இறைப்பொருளை இந்த பிண்டத்தின் வாயிலாக எப்படி காண்பது? இந்த பிண்டத்தை எப்படி நெடுநாட்கள் இந்த உயிரை இந்த உடலை விட்டு நீங்காமல் எப்படி பாதுகாப்பது? அதற்கான வழிமுறைகள் என்ன என்பது பற்றித்தான் இங்கே அழகாக அந்த கவியில கூறப்பட்டிருக்கிறது. நாம் இன்பம் இன்பம் என்று சொல்ல சொல்லிக்கொண்டு இந்த உலகிலே உழன்று உழன்று மாய்ந்து போகிறோம், மாண்டு விடுகிறோம். இந்த உலகிலே மனிதனாக பிறந்து விட்டோம். மனிதனாக பிறந்த நாம் ஏதோ ஒரு சிற்ற சிறு சிற்றின்பம் என்ற நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகியல் என்ற வாழ்க்கையிலே பேரின்பம் என்று சொல்லக்கூடிய அந்த பெரிய இன்பம் கிட்டாமலேயே நம்மில் பலர் இந்த உலகத்தை நீத்து விடுகிறோம். நண்பர்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நாம் மனிதனாக பிறந்து விட்டோம். சிற்றின்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். பேரின்பத்தை அனுபவிக்க வேண்டுமா வேண்டாமா? இந்த பிறவி என்பது மிக அற்புதமான பிறவி. இறைவன் நமக்கு கொடுத்திருக்கும் மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த இறைப்பொருளை காண வேண்டாமா? இறைப்பொருள் எப்படி இருக்கும், அது எப்படி இயங்குகிறது என்பதை உணர வேண்டும் வேண்டாமா? நாம் கூட உணர வேண்டாம். நமக்கு சொல்லிவிட்டு சென்ற ஞான பெருமக்கள் வழங்கிய கவிகளை வாசித்து அந்த கவியின் வழியாக என்னதான் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டாமா? நண்பர்களே, இந்த கவிக்கு பொழிப்புரை எடுத்து பாருங்கள். பெரும்பாலும் ஒரு தெளிவாக பொழிப்புரை இருக்காது. இதை நான் அறுதியிட்டு கூற முடியும். ஆனால் இந்த பாடலிலே ஒளிந்திருக்கும் ரகசியங்கள், அற்புதமான ரகசியங்கள் இருக்கிறது. இந்த ரகசியத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கோடு அந்த இறைப்பொருளோடு இணைந்து கலந்து கலப்பு பெற்று உங்களுக்கு இந்த கருத்தை நான் வழங்க காத்திருக்கிறேன். முதலில் இந்த கவியை காண்போம். அதன் பிறகு இதில் ஒளிந்திருக்கும் ரகசியத்தை காண்போம். கவி: நீருளார் கயல் வாவி சூழ் பொழில் நீண்ட மாவயல் ஈண்டு மாமதில் தேரினார் மறிகில் விழா மல்கு திருக்களருள் ஊருளார் இடுபிச்சை பேணும் ஒருவனே ஒளிர் செஞ்சடை மதியார நின்றவனே அடைந்தார்க்கு அருளாயே. அற்புதமான கவி. முதல் வரியில என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நீர் உளார். நீர் என்பது இங்கே என்ன நீர்? அமுதம். நீங்கள் இந்த இறைவன் படத்தை வரைந்திருப்பார்கள். உதாரணமாக சிவபெருமான் என்று வைத்துக் கொண்டால் அவர் தலையில இருந்து நீர் வீழ்வதாக ஒரு காட்சி பொருளை பார்த்திருப்பீர்கள். இதற்கான விளக்கம் யாருக்காவது கிடைத்திருக்கிறதா? தலையிலே நீர் இருக்கிறது என்றால், அங்கிருந்து ஒரு நீர் வெளியேறுகிறது என்றால், அதுபோல படம் வரைந்திருக்கிறார்கள் என்றால் ஏன் வரைந்திருக்கிறார்கள் என்று நாம் யாராவது கேள்வி கேட்டிருக்கிறோமா?
அதை நினைத்து பார்க்கிறோமா? இதற்கான விளக்கம், ரகசியம், இந்த நீர் என்பது அமுத நீர். அமுதம் என்பது மிகப்பெரிய ஒரு நிலை. தவம் ஏற்றி தவ தவம் நமக்கு உச்சம் பெறும்போது, தவம் சித்தியாகும் போது, தவ பயிற்சி செய்து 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 அதன் வழியாக தலை உச்சி என்று சொல்லக்கூடிய துரிய நிலை இயக்கம் பெற்று அங்கிருக்கும் தாமரை மலர் விரிந்து அந்த தாமரை மலரிலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு தேன், ஒரு அமுதம், ஒரு அதை கல் என்று கூட சொல்கிறார்கள், இறை மயக்கம் தரக்கூடிய ஒரு பொருள். இந்த நீர் சுரந்து விட்டால் நமக்கு பசி பிணி தாகம் அற்ற நிலை வந்துவிடும். ஞான பெருமக்கள் இதைத்தான் செய்தார்கள். இந்த ஞான பெருமக்கள் திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், பட்டினத்தார், இன்னும் நிறைய இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் இந்த இறைநிலையை உணர்ந்து இந்த தலை உச்சியிலே இருக்கும் அந்த இருக்கிறதல்லவா அமுதம் நீர், அந்த நீரை சுரக்க வைத்து பசி பிணி தாகமற்று பல நாட்கள் இங்கே இருந்தார்கள். ஒரு நிலையிலே அவர்கள் இந்த மீண்டும் பிறப்பு எடுக்க வேண்டாம் என்ற நிலை உணர்ந்து அவர்கள் இந்த விண்ணிலே கலந்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. எனவே இந்த அமுதத்தை சுரக்க வைக்க வேண்டும். அதற்கான வழிகள் என்ன? அதுதான் இங்கே கூறப்பட்டிருக்கிறது. கயல் வாவி சூழ் பொழில். கயல் என்பது கண், வாவி என்பது குகை, கேணி, கிணறு. இந்த கண் அருகே இருக்கும் கிணறு எது என்றால் நெற்றி புருவம். நெற்றி புருவம் என்று சொல்லக்கூடிய ஆக்கினை சக்கரம். அமுதம் சுரப்பது துரிய சக்கரம். இந்த நெற்றி புருவத்திலே நடனமாடும் அருட்பெருஞ்சோதி இருக்கும் நிலை இடம் வந்து ஆக்கினை சக்கரம். இந்த வாவி என்பது குகை, சூழ் பொழில் என்பது இந்த கிணற்றை சுற்றி பொழில் என்பது அரி. அரி என்பது என்ன? அரி என்பது ஒளி. ஒளியாக அருட்பெருஞ்சோதியாக இருக்கக்கூடிய நிலை. இந்த ஒளியை நாம் தோன்ற வைக்க வேண்டும். இதற்கான வழி என்ன? நீண்ட மாவயல் ஈண்டு மாமதில். நீண்ட என்பது அழிவற்ற நிலை. மாவயல் என்பது விளையுள். விளையுள் என்பது என்ன? உள்ளே விளைந்திருக்கும் ஒரு பொருள், இறைப்பொருள். உள்ளே விளைந்து கொண்டிருக்கும் ஒரு இறைப்பொருள், அதுதான் மாவயல். ஈண்டு என்பது நடனம், அசைவு. அந்த நடனம் ஆடக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய இறைவன். மாமதில் என்பது மாமதில் மதில் என்பது வரைப்பு. வரைப்பு என்பது மாடமுள்ள வீடு. ஆக கேணி, மாடமுள்ள வீடு. மாடம் என்பது உங்களுக்கு தெரியும். மாடம் என்பது இந்த ஒரு குழிவான பகுதி. அந்த தலை உச்சியில் இருக்கக்கூடிய நிலைதான் மாடம். அது தலைப்பகுதி முழுவதும் இறைப்பகுதி. எனவே இந்த மாமதில் தேறினார். தேர், இந்த மாமதில் இங்கே இந்த நெற்றி புருவத்திலே வந்து இறைவன் அமர்கிறான். எப்படி என்கிறது அடுத்த வரியிலே. தேறினார் மருகில். தேர் என்பது அரைஞான், அரைஞான் என்பது இடுப்பு. அந்த இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடியது என்ன? குண்டலினி மகாசக்தி. அந்த குண்டலினி மகாசக்தி இடுப்பு பகுதியிலே இறைப்பொருளாக இருந்து தவம் ஏற்றும்போது அது மே சக்கரங்கள் வழியாக மேலேறுகிறது. சக்கரங்கள் என்ன? மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்கினை, துரியம். எனவே ஆக்கினை துரியத்திற்கு வரும்போதுதான் இங்கே அந்த நிலை ஏற்படுகிறது. விசுக்தி, ஆக்கினை, துரியம், இது மூன்று முக்கியமான பகுதி, தலைப்பகுதி. இந்த தலைப்பகுதியிலே தான் இறைவன் இருந்து கொண்டிருக்கிறான். அங்கேதான் சொல் அடுத்த வரியில சொல்கிறார், மருகில் தேறினார் மருகில். மருகல் மருகுதல் என்பது சுழல்தல். இறைப்பொருள் அணுவாக சுழன்று கொண்டே இருக்கிறது. அது நிற்பது இல்லை, நிற்பதை நிற்காமல் சுழன்று கொண்டே இருக்கிறது. விழா மல்கு. விழா என்றால் நிலையாக சென்று கொண்டிருக்கும் நிலை. அந்த மல்கு என்பது பூரணம். அந்த பூரண நிலை என்பது இறைவன். அந்த இறைவன் இடுப்பு பகுதியிலிருந்து தவம் ஏற்றும் போது மேலேறி, நான் சொன்னேன் அல்லவா, சக்கரங்கள் வழியாக நெற்றி புருவத்திலேயும் துரியத்திலேயும் வருகிறது. துரியத்திலே வரும்போதுதான் நீர் என்கின்ற நிலை, அந்த நிலை அமுதம் என்கிற நிலை உருவாகிறது. மல்கு என்பது பூரணம். திருக்களருள், திருக்களர் என்பது என்ன? கலர் என்பது கழுத்து பகுதி. கழுத்து பகுதி என்பது, கழுத்து என்பது இறைப்பகுதி. இந்த கழுத்து பகுதியிலே தான் விண் இருக்கிறது. அந்த விண் பகுதி தான் அனைத்திற்கும் மூல மூலம். பஞ்சபூத தத்துவத்திலே மூலமாக இருப்பது விண். அதன் அடர்த்தி அடர்த்தி நிலை மாறும்போது ஏற்படக்கூடிய விளைவுதான் காற்றாக, நீராக, நெருப்பாக, மண்ணாக, ஏன் இந்த பிரபஞ்சமாக மாற்றும் நிலைதான் விண்ணின் கூட்டு. இந்த விண்ணின் கூட்டை உணர்ந்து கொண்டால், அதன் தத்துவத்தை புரிந்து கொண்டால் இறைப்பொருளின் தத்துவம் நமக்கு எளிதாக விளங்கிவிடும். ஓர் உளார். ஊர் உளார் என்பது அங்கே இருக்கிறார். எங்கே? ஊர் என்பது வசிப்பிடம், அங்குதான் வசிக்கிறார். தலைப்பகுதியிலே வசிக்கிறார். இடுபிச்சை பேணும். இடுபிச்சை என்பது என்ன? பிச்சை என்பது உடல். இந்த உடலிலே தலைப்பகுதியிலே இருந்து கொண்டு இறைவன் இருக்கிறான், இயங்குகிறான். பேணுதல் என்றால் இயங்குகிறான். அந்த பேணும் ஒருவனே. ஒருவன் என்பது இறைப்பொருள். அதுதான் விண் என்கின்ற அணுநிலை. அந்த அணுநிலைதான் இறைப்பொருளாக இருந்து கொண்டு இந்த பிரபஞ்சம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒளிர் செஞ்சடை.
ஒளிர் செஞ்சடை என்பது ஒளிர், ஒளிர்தல் என்ற பிரகாசம், பிரகாசமான நிலை. செஞ்சடை, சடை என்பது மூன்று பகுதி. இந்த தவம் ஏற்று ஏற்றும் போது அந்த குண்டலினி மகாசக்தி இருக்கிறதா தேறினார். தேரிலிருந்து அந்த குண்டலினி மகாசக்தியை எழுப்ப வேண்டும். அதாவது இடுப்பு பகுதியிலிருந்து அரைஞான் பகுதி இருக்கிறது அல்லவா, இங்கிருந்து குண்டலினி சக்தியை எழுப்ப வேண்டும். அதை எழுப்புவதற்கு ஒரு பொருள் வேண்டும் அல்லவா, அந்த பொருள் தான் காற்று. அந்த காற்று தான் இங்கே சொல்லப்படுகிறது செஞ்சடை. செஞ்சடை என்பது மூன்று நிலை: வடகலை, இடகலை, சுழுமுனை. வடகலை என்பது சூரிய சக்தி, இடகலை என்பது சந்திர சக்தி, சுழுமுனை என்பது இரண்டும் கலந்த கலவை. நாம் நாசி வழியாக சுவாசிக்கிறோம், இந்த சுவாசம் வழியாக உயிர் வாழ்கிறோம். இது ஒரு நிலை. அடுத்தது இறைவனை காண வேண்டும் என்றால் இதே நாசி வழியாக தவம் ஏற்றும் போது, அதாவது தவம் ஏற்றும் போது நாசி வழியாக இருக்கக்கூடிய அந்த வரக்கூடிய காற்று நிலை மாறுபடுகிறது. மாறுபடும் போது அங்கே என்ன நடக்கிறது? அங்கே வடகலை, இடகலை, சுழுமுனை என்று சொல்லக்கூடிய இறைக்காற்றாக மாற்றப்படுகிறது. இதுதான் சடை. இந்த சடை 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 என்பது நீங்கள் அது அதிகமாக பார்த்திருக்கலாம். இறைவனை பாடும்போது செஞ்சடையான், சடையான், சடையோன் என்று அடிக்கடி ஞான பெருமக்கள் தங்களுடைய கவியிலே கூறியிருப்பார்கள். சடை என்பது இடகலை, வடகலை, சுழுமுனை. இது திரிசூல நிலை. மூ திரிசூலம் என்பது மூன்று முனைகளை கொண்டது. இதுதான் திரிசூலம். இந்த திரிசூலத்தை உணர்ந்து கொண்டால் நமது அந்த காற்றின் நிலை தெளிவாக விளங்கிவிடும். எனவே இந்த திரிசூல நிலை ஏற்பட்டு உள்ளே தவத்தில் தவம் நடைபெறும் போது நெற்றி புருவம் இயங்குகிறது, தலை உச்சி இயங்குகிறது. அங்கு மதி ஆற ஆற ஆரம் என்பது அணி அணிகலன். மதி ஆறு, மதி என்பது பிறைச்சந்திரன், பிறை என்பது மதி என்பது இங்கே அரைவட்ட சந்திரன். இந்த அரைவட்ட சந்திரன் என்பது என்ன? அதுதான் பீனியல் சுரப்பி. பீனியல் சுரப்பி என்பது எங்கே இருக்கிறது? தலையிலே இருக்கிறது, தலைப்பகுதியிலே இருக்கிறது. இந்த பீனியல் சுரப்பி தவம் ஏற்றும் போது மெலோட்டினின் என்று சொல்லக்கூடிய திரவத்தை சுரக்கிறது. இந்த மெலோட்டினின் என்கின்ற திரவம் சுரக்கும் போது நமக்கும் இறைவனுக்கும் ஒரு இணைப்பு ஏற்பட்டு விடுகிறது. எனவே இந்த அண்டத்திலே இருக்கக்கூடிய இறைப்பொருள் நமது பிண்டத்திலே கலக்க வேண்டும் என்றால் இந்த மெலோட்டினின் சுரக்கப்பட வேண்டும். இந்த மெலோட்டினின் சுரக்கப்பட வேண்டும் என்றால் இந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய தேர் என்று சொன்னேன் அல்லவா, இந்த மூலாதார சக்தி நெற்றி புருவம் வழியாக நெற்றி புருவத்திலே வந்து அமரச் செய்ய வேண்டும். அமரச் செய்துவிட்டு பிறகு அது தலை உச்சிக்கு செல்லும். செல்லும் போது இங்கு ஏற்படக்கூடிய ஒரு மாற்றங்கள் தான் இந்த மதி ஆற. மதி என்பது பிறைச்சந்திரன், பிறைச்சந்திரன் என்பது அரைவட்ட வடிவம். அந்த பீனியல் சுரப்பி பைன் கோன் என்ற நிலையிலே சொல்லக்கூடியதுதான். அதிலிருந்து வந்த வார்த்தை தான் பீனியல் சுரப்பி. இந்த பீனியல் சுரப்பி தான் மிகுந்த அற்புதத்தை செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு இந்த பிட்யூட்டரி சுரப்பி என்று சொல்லக்கூடிய நெற்றி புருவம் இயக்கப்படுகிறது. எனவே பிட்யூட்டரி பீனியல் என்று சொல்லக்கூடிய நாளமில்லா சுரப்பிகள் இயக்கப்படும் போது அறிவியல் பூர்வமாகவும் இது இயக்கப்படுகிறது. அங்கே இறைத்தன்மையும் ஏற்படுகிறது. அறிவி விஞ்ஞானமும் மெய்ஞானமும் இங்கே இணையும் நிலைதான் இந்த பிட்யூட்டரி பீனியல் சுரப்பி இறக்க இயக்கப்படும் போது ஏற்படக்கூடிய விளைவி விளைவு நெற்றிப்புருவம் அங்கே அருட்பெருஞ்சோதி நக அருட்பெருஞ்சோதி சுடர்விட்டு எரிகிறது. அங்கே எரியும் போது பிறைச்சந்திரன் அங்கே இயக்கப்பட்டு மெலட்டோனின் என்கின்ற திரவத்தை சுரக்கிறது. நண்பர்களே, அந்த நின்றவன் நின்றானே, அந்த நிலையிலே நின்ற ஒருவன் தான் இறைப்பொருள். இந்த அடைந்தார்க்கு அருளாயே இந்த நிலையை தவநிலையை உணர்ந்து உணர்ந்து தேர் தேர் என்று சொல்லக்கூடிய இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய குண்டலினி மகாசக்தியை நெற்றி புருவத்திற்கு சக்கரங்கள் வழியாக இயக்கி அந்நெற்றி புருவத்தை ஒளிரச் செய்து தலை உச்சியிலே அமுதம் சுரக்க வைக்கும் நிலைதான் இங்கே கூறப்படுகிறது. நண்பர்களே, இந்த விளக்கம் வேறு எங்குமே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை. எனவே அருள் கூர்ந்து இந்த விளக்கத்தை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டு இந்த கவி முழுக்க முழுக்க தவ விளக்க பாடல் என்பதை நான் ஒரு அறுதி அறுதியிட்டு உறுதியாக கூறுகிறேன் நண்பர்களே. எனவே உணர்ந்து கொள்ளுங்கள், தெளிவு பெறுங்கள். இதுதான் இந்த பாடலுக்கான விளக்கம் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.